கல்யாண வீட்டு கருணைக்கிழங்கு எப்படி வறுக்கலாம்னு பார்க்கலாமாங்க. அதுக்கு ஒரு கால் கிலோ கருணைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு அரை வேக்காடாக வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்கடாய் தாங்க இது வறுக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன். மண்கடாயில் வறுத்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், சோம்பு நல்லா போட்டு தாளிச்சதுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்காங்க. இதை நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஒரு நாட்டு தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் அரைச்சி அந்த விழுதை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இதுக்கு மசாலா பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, அடுத்தது பெருங்காயப்பொடி. இதை சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கிளறிக்கலாம் இதை. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்காங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச கருணைக்கிழங்கு இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவோட எண்ணெய் பத்தலைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துட்டோம்னா நமக்கு சூப்பரான கல்யாண வீட்டு கருணைக்கிழங்கு ரெடி. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். அடுத்தது முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணுங்க. இதில் கஸ்தூரி மெத்தி சேர்த்து வறுத்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஃபைனலாக இதை போட்டுக்கணும். இப்போ நமக்கு சுவையான கருணைக்கிழங்கு ரெடிங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.